வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டை இறைவா போற்றி, ஓம் கைலை மயில் மயில் மலையானே போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலேஸ்வரா அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலையம்மனே போற்றி போற்றி. ஜெய் ஸ்ரீராம்.
கோவை மாவட்டம் கோவை வடவள்ளி அடுத்துள்ள வீரகேரளம் அண்ணா நகரில் பொதுமக்களின் பேராதரவோடு புத்தம்புதிய பரிணாமத்தில் செயல்பட்டு வரும் சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் பல்வேறு முதியோர் காப்பகம், உடல் ஊனமுற்றோர் காப்பகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பல்வேறு சேவைகளையும் அன்னதானத்தையும் வழங்கி வருவது வழக்கமாக கொண்டுள்ளது. அந்த வகையில் கோவை மாவட்டம் பேரூரில் எழுந்தருளி கேட்டவரம் வழங்கி வரும் அருள்மிகு பச்சை நாயகி உடனமர் பட்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் மாபெரும் அன்னதானம், வஸ்திரதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பேரூர் பட்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் சுற்றுப்பகுதியில் யாசகம் பெறுபவர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்கள், குழந்தைகள் என பலருக்கும் அன்னதானம் மற்றும் வஸ்திரதானம் மற்றும் யாசகம் பெற்று பிழைப்பு நடத்தும் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு போர்வை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த மாபெரும் அன்னதானம் மற்றும் வஸ்திரதானத்தை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் மற்றும் பக்தர்கள் சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர்களையும் நிர்வாகிகளையும் வாழ்த்தி சென்றனர். மேலும் இச்சிறப்பு வாய்ந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுத்திட உழைத்த சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிர்வாக இயக்குநர்கள் குருஜி சரவணகுமார், திருமதி சந்திரா சம்பத்ஜி மற்றும் நிர்வாகிகள் கராத்தே மாஸ்டர் ரமேஷ் வித்யாசாகர், திருமதி புவனா வித்யாசாகர், கணேஷ் ஜி, அதிரடி காளிதாஸ் ஆகியோர் உடன் இருந்து மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வை சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதன் பின்னர் சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிர்வாக இயக்குநர்கள் குருஜி சரவணகுமார், மாதாஜி திருமதி சந்திரா சம்பத் மற்றும் நிர்வாகிகள் MEDIA 24 TAMIL செய்திகளுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
ஓம் நமச்சிவாய, சர்வம் சிவார்ப்பணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதியிலிருந்து Sivanandi charitable trust managing director Saravanakumar பேசுகிறேன். இன்றைக்கி கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு, குடிநீர், வஸ்திரம் போன்ற உதவிகளை செஞ்சுருக்கோம். இந்த உதவிகளை எங்கள் ட்ரஸ்டில் இருக்க அங்கத்தினர்கள்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி. இப்பொழுது சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்டிலிருந்து மாதாஜி சந்திரா வந்திருக்கிறேன். இன்றைக்கி பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் யாசகம் கேட்கும் அனைவருக்கும் அன்னதானமும் வஸ்திரதானமும் அமாவாசை கிருத்திகை முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கி செய்திருக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. இறைவனோட பேராற்றலும் எல்லாருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடைச்சது. அதனால் இந்த நேரத்தில் இதை தெரிவிச்சுக்கிறோம். மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த யாசகம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்டிலிருந்து எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹரி ஓம் நமச்சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூர் வடவள்ளியை சேர்ந்து சிவநந்தி ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற பேரூரில் பட்டீஸ்வரன் கோயிலுக்கு வந்து ஏழை எளிய மக்களுக்கு உடல் ஊனமுற்றோர் அனைவருக்கும் சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரை எல்லாத்துக்குமே நாங்கள் அன்னதானம் இப்போ வழங்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம அம்மா சந்திரம்மா அவர்களும் சரவணகுமார் அவர்களும் ரமேஷ் நானாகியும் அண்ணன் கணேசன் அண்ணன் அவர்களும் எல்லாம் சேர்ந்து இன்னும் நிறையா பேர் சேர்ந்து நாங்கள் சேவையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். போன வாரத்துலேயும் நாங்கள் சபரிமலைத்துலேயும் நாங்கள் சேவையை செஞ்சோம். இன்னும் எங்களுடைய சேவைகள் வந்து இன்னும் நிறையா இருக்குது. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நாங்கள் செய்வோன்ற கடவுள் ஆசீர்வாதத்தை நாங்கள் இன்னும் நாங்கள் செய்வோம். அதுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருள் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. இன்று கார்த்திகை மாதம் அமாவாசை முன்னிட்டு நமது கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த சிவநந்தி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் திரு சந்திரா அம்மா அவர்களுடைய முன்னிலையில் வந்து நம்ம பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள், ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் வஸ்திர தானம், அன்னதானம் வழங்கி அவர்களுடைய ஆசியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இன்னும் மென்மேலும் எங்களுடைய ட்ரஸ்ட் வளர்ச்சியடைய அனைவருடைய ஒத்துழைப்பு நல்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
நமச்சிவாய.
திருவருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக சிறப்பு ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.